ஒரு வேலை செய்யுங்க. சும்மா வந்து உக்காந்துக்கிட்டு சோறு கேட்பாங்களா? இவங்களுக்கு நாங்க எல்லாம் செஞ்சு போட்டு விட்டுருப்பாங்க. இங்க பாருங்க பாருங்க, துவைக்கிறங்கிற பேர்ல என் மேல இருக்கிற கடுப்புல வந்து பிள்ளை துணி பிச்சு கிச்சு போட்டு விட்டுருக்குறாங்க பாரு.
எப்படி எடுத்துட்டு வந்திருக்கிற பாரு.
ஏய், என்ன அம்மா வேலை வாங்கிட்டு இருக்க?
சோறு கேட்டேன்ப்பா, நீ போய் துணி துவைச்சிட்டு வந்தா உனக்கு சோறுன்னு சொல்லி தூக்கி மூஞ்சி மேலே எறிகிறா. நான் அங்கேயே இருந்திருந்தாலும் நிம்மதியா இருந்திருப்பேன்.
நீங்களா கொஞ்சம் பொறுத்து போடலாமா?
இங்க வந்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றாப்பா.
நீ அம்மாலாம் துணி துவைக்க மாட்டாங்க. உன் வேலையை எதுக்கு அம்மா செய்ய சொல்ற? உனக்கு என்ன திமிராயி போச்சா?
என்னங்க சும்மா என்ன ஏன்டே சண்டைக்கு வராங்க?
ஏமா பசிக்குது, கொஞ்சம் சாப்பாடு போட்டு வா போ.
சோறு வேணுமா? காலையில எந்திரிக்க வேண்டியது, டீ கொண்டு வான்றது, சாப்பாடு கொண்டான்னு வந்து சும்மா உக்காந்துட்டு இருந்தா யார் சோறு தருவா? சோறு போடணும்னா நீங்க ஏதாவது செய்யுங்க. செஞ்சு நீங்க வேலை செஞ்சீங்கன்னா தான் சோறு. எல்லா இடத்துலயும் ஏன்னா ஈஸியா சோறு கிடைக்குது. என்னங்க துணி இதை போய் துவைச்சிட்டு வாங்க. பேத்தி பேத்தின்னு கொஞ்சம் நீங்க எல்லாம் போய் துணியை துவைச்சிட்டு வாங்க. அப்புறமா சோறு கேட்பீங்களா? சோறு
ஏ நீ துவைச்சிட்டு வந்தாதான் சோறுன்னு சொல்லாத, பேத்தி துணி சோறுன்னு சொல்லு. இன்னும் எவ்வளோ துணி வேணா அள்ளி போட்டு சந்தோஷமா துவைக்கிறேன் சரியா? துவைச்சிட்டு வந்து சாப்பிட்றேன் நான். பக்கெட் எடுத்துட்டு வா. இதை விட்டா
வாங்க, அங்கதான் இருக்குது, போய் எடுத்து வாங்க. ஒவ்வொன்றும் உங்களுக்கு எடுத்து எடுத்து கொடுக்கணுமா?
போடி, நானே எடுத்துட்டு போய் துவைச்சிட்டு வரேன். பேத்தி துணி துவைக்கிறதுல என்னடி எனக்கு கௌரவம் குறைச்சிருக்கு? நான் இப்போ போய் எடுத்துட்டு துவைக்கிறேன் பாரு.
அப்படி ஒரு வேலையை செய்யுங்க. சும்மா வந்து உக்காந்துக்கிட்டு சோறு கேட்பாங்களா? இவங்களுக்கு நாங்க எல்லாம் செஞ்சு போட்டு விட்டுருப்பாங்க.
ஆமா தாயே, நீ ஒன்றும் சும்மா ஒன்றும் எனக்கு போடாத, நான் துவைச்சிட்டே வந்து சாப்பிட்றேன், புரியுதா? வந்துட்டா இதை செய்ய அதை செய்யணும்.
வாங்க,
எதுக்கு பின்னாடியே வர?
துவைக்கிறீங்களா? சும்மா வெறும் தண்ணியில அலசி போட்டு வரீங்களான்னு பார்க்க வேணாம்.
அப்படிலாம் ஒன்றும் பார்க்காத, நானும் துவைச்சிட்டு தான் வந்து சாப்பிடுவேன். எனக்கு வயிறாகி இருக்கு. போடி, வந்துட்டா பின்னாடியே வந்து சாப்பிட்றதுக்கு.
புலம்பாம போங்க. எப்படி நீங்களே துவைக்கிறீங்க? அழுக்கு போகுதா போகலையா நான் பார்க்காம விட மாட்டேன்.
வா வா வந்து பாரு வா, நாங்கள் எப்படி துவைக்கிறோன்னு தெரியும். பாரு, உங்க அம்மா உன்னை பின்னாடியே நீ நான் வேலை செய்யறனா இல்லையான்னு பார்க்க வந்துட்டா. தெங்க கட்டி நீங்க எதுக்கு வந்தீங்க?
குழந்தை கேட்ட என்ன அது இது சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறீங்க? வேலையை பாருங்க முதல்ல.
என்னடி சொல்லி கொடுக்குறேன்? வந்துட்டேன். அவ துணி துவைக்கிறேன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஏ நீ இருந்தா வாப்பா, வா, உன்னை நினைச்சு விட்டுருவாங்க வா.
ஆமாடி, பிள்ளை கூட பாரு எப்படி இழுத்துட்டு போறான்னு. அது பாசத்தோட வந்தா
சும்மா அலசிக்கிட்டே இருக்காதீங்க, போடுங்க, சோப்பை போட்டு துவைங்க. இங்க பாருங்க பாருங்க, துவைக்கிறங்கிற பேர்ல என் மேல இருக்கிற கடுப்புல வந்து பிள்ளை துணி பிச்சு கிச்சு போட்டு விட்டுருக்குறாங்க பாரு.
எப்படி எடுத்துட்டு வந்திருக்கிற பாரு. நல்லா அழகா பார்த்து எடுத்துட்டு வராம
நானும் தான் இத்தனை வருஷமா துவைச்சுக்கிட்டு இருக்கிறேன், இப்படியே பிச்சு பிச்சு போடுறேன். இங்க பாருங்க, என் மேல இருக்கிற கோவத்தை இப்படி போட்டு அடிச்சா அப்படித்தான் பிஞ்சு போகும்.
பாரு. ஆடி
சீக்கிரம் சட்டு போட்டு நாலு
ஏய் ஏய், என்ன அம்மா வேலை வாங்கிட்டு இருக்க? ஏய், என்ன அம்மா வேலை வாங்கிட்டு இருக்க?
என்னங்க
துணி துவைக்க சொல்லிட்டு இருக்க?
சும்மா தானே இருக்கிறாங்க, அதான் அவங்களே செய்யறேன்னு தூக்கிட்டு வந்தாங்க. நானா சொன்னேன் அவங்க தான் செய்யறேன்னாங்க.
ஏய், என்னம்மா நீங்கள் துவைக்கிறேன்னு சொன்னீங்களா?
பாருப்பா, அவ பேசுறதெல்லாம் பொய்யா பேசுறான். துவைச்சாதான் சோறுங்கிறான்.
ஏய்,
நான்லாம் அப்படிலாம் சொல்லவே இல்லைங்க.
நம்ம பேத்தி துணி, நம்ம குழந்தை துணி துவைக்கிறேன்,
இங்க பாரு என்ன
ஓ
எனக்கு என்ன?
தெரியுமா சொன்னாங்க, நான் சும்மா சும்மா
நான் துவைக்கிறேன் கண்ணு, நான் துவைச்சிட்டே சாப்பிட்றேன்.
வா அம்மா, நிறுத்துங்க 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 நிறுத்துங்க.
சும்மா சோறு போட்டுக்க முடியாதுன்னாங்க.
எதுக்கு துணி துவைச்சிட்டு இருக்கீங்க? துணி துவைக்கிறது உங்கள் வேலையாச்சே.
எல்லாமே என் வேலைன்னு சொல்லுங்க, நான் எதுவும் சொல்லவே இல்லை.
ஆ,
இவங்க தான் என் பேத்தி துணியை நானே துவைச்சுக்கிறேன்னு என்கிட்ட புடிங்கிட்டு வந்தாங்க.
என்னங்க சொல்கிறீங்க?
அப்படியே போய் பேசுறா.
ஏய்
சோறு கேட்டேன்ப்பா, நீ போய் துணி துவைச்சிட்டு வந்தா உனக்கு சோறுன்னு சொல்லி தூக்கி மூஞ்சி மேலே எறிகிறா. எனக்கு அப்படியே உயிரே போகிற மாதிரி இருந்துருச்சு.
நான்லாம் அப்படிலாம் ஒன்றும் பண்ண கிடையாது. சும்மா நீங்களா அது இதுவும் வந்து ஆள் வந்தானே பாத்தீங்களா மாத்தி மாத்தி பேசுறீங்க.
போயிட்டு போகுது, போயிட்டு போகுது.
ஸோ
நம்ம குழந்தை துணி தான் நான் துவைச்சிட்டே சாப்பிட்றேன்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன் கண்ணு.
இல்லைம்மா, இப்போ நீங்கள் வந்து பிரச்சனை பண்ணிவிட்டு அவங்க வந்து உங்களை துணி துவைக்க சொன்னாங்களா? நீங்களே வாலண்டியராக வந்து துணி துவைக்க வச்சுருக்கீங்களா?
நான் உக்காந்துட்டு சோறு தான் கேட்டேன்.
ஆ
உனக்கு சோறுலாம் இல்லை, துணி துவைச்சாதான் உனக்கு சாப்பாடு.
ஏய், என்ன தைரியம் இருந்தால் நீ இப்படி சொல்கிற?
நான்லாம் சொல்லவே இல்லைங்க.
ஆ
சொல்லிட்டு சொல்லவே இல்லைங்கிற. நான் எங்கே போய் நான் எந்த சாட்சி வைக்கிறது? யாரை சாட்சி வச்சுட்டு பேசுறது?
யாரையோ வச்சுக்கோங்க.
சொன்னியா இல்லையா? அதை மட்டும் சொல்லு.
ஏய், நான்லாம் சொல்லவே இல்லை. இவங்களா நான் வந்து என்ன சொன்னேன்னா துணி எடுத்துட்டு போய் துவைக்க போறேன்னு நாங்கள் இவங்க தான் பிடிக்கிட்டு வந்தாங்க
நிஜமாவா?
குடிக்கிட்டு வந்தோன்னா நீ வந்து சோறு அப்புறம் தான் சாப்பிடணுங்கிற. அதனால பாப்பா துணி நான் துவைக்கிறது எனக்கு என்ன சங்கடம்?
இங்கே பாருங்க.
அதான் எடுத்துட்டு வந்தேன் துவைக்கிறதுக்கு.
ஏய், என்ன இது?
துணி.
சரி, பாப்பா துணி நீ தான் துவைக்கணும், அம்மாவை துவைக்க வச்சிட்டு இருக்க?
நான் எல்லார் துணியும் நான் தான் துவைச்சிட்டு இருக்கிறேன். இவங்க துணியும் தான் துவைச்சேன். என்னங்கிற அதுக்கு?
அம்மா துணி
நீ இப்போ வந்து மாற்றி பேசுகிற. இப்போ இப்படி பேசல, மொதல் அப்படி பேசல, மாற்றி மாற்றி பேசுகிற.
ஆ எதுக்கு மாற்றி மாற்றி பேசுகிற?
நான்லாம் மாத்தி மாத்தி பேசுறேன்.
நான் இப்போ உண்மை பேச என்னம்மா உனக்கு
இவங்க தான் என்னை டார்ச்சர் கொடுக்குறாங்க எனக்கு.
ஸோ என்னம்மா, ஒரு வேளை சாப்பாட்டுக்கோசரம் ஏன் வந்து இந்த மாதிரி பண்ணுறீங்க?
டார்ச்சர் தரேன்? உனக்கு என்னம்மா வேணும்?
ஆ நீங்களா கொஞ்சம் பொறுத்து போகலாமா?
நான் அங்கேயே இருந்திருந்தாலும் நிம்மதியாக இருந்திருப்பேன். இங்கே வந்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாப்பா.
நீங்களா கொஞ்சம் பொறுத்து போகலாம்ல?
எங்க பாரு டார்ச்சர் உனங்க தான் அங்கே பாரு நகை பாலிஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு
நான்
ஆமாம், நகைப்பேலிஸ்லாம் போட்டுட்டு
மேக்கப்லாம் போட்டுட்டு.
ஆமாம், இப்போ வாங்கி வச்சிருந்தா நான் போட்டுக்கிட்டேன்.
இருக்கீங்க.
ஆமாம், அதெல்லாம் பாரு பெயிண்ட் போகுது.
ஏன் என்ன அதை சொல்ற? இவங்க சும்மா உட்காந்து நகை பாலிஸ் போட்டுக்கிட்டு அது இதுவும் பண்ணிட்டு இருந்தாங்க. நான் என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு தான் உடனே துணியை தூக்கிட்டு வந்துட்டு.
ஆ, அதுவும் நான் எடுத்து போட்டுருவேன்னு போன நகை பாலிசி வந்த நகை பாலிசி வாங்கி வச்சிருக்கிறேன். எல்லாம் இப்பயே போயிடுச்சு பாரு.
சரி, என்ன இப்போ என்ன பண்ணலான்ற? அம்மாவை வந்து துணி துவைக்க விட மாட்டேன் நான். அம்மாவை துணி துவைக்க விட மாட்டேன். அம்மாலாம் துணி துவைக்க மாட்டாங்க. உன் வேலையை எதுக்கு அம்மாவை செய்ய சொல்கிற?
நான் செய்ய சொல்லவே இல்லை, நானே செஞ்சுக்கிறேன்னு தான் சொன்னேன்.
ஆ உனக்கு என்ன திமிரு எடுத்து போச்சா? உனக்கு என்ன திமிராகி போச்சா?
ஏ என்னங்க சும்மா என்ன ஏன்டே சண்டைக்கு வர? அந்த அம்மாவால தான் எல்லாருக்கும் சண்டை.
நீ எதுக்கு? இல்லை இல்லை, அந்த அம்மாவெல்லாம் சண்டை கிடையாது. நீ வந்து உன் வேலையை நீ செய்யணும். ஆ எக்ஸ்ட்ரா ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க தலையில் கட்டலாம்.
ஏங்க இங்க பாருங்க, நான் பாட்டுக்கு என் வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன்.
உடுப்பா, நான் துவைக்கிறேன்.
இவங்கள கூட்டு இங்க பாரு, இவங்கள கூட்டு வந்து
நம்ம பேத்தி துணி துவைக்கல, ஒன்றும் தப்பே இல்லை.
ஸோ
இவங்களுக்கும் வேலை செய்யணும்னா செஞ்சேன்.
உடுப்பா,
சும்மா இவங்க செய்யறதுக்கெல்லாம்
இங்கே பாரு, அவங்க பெருந்தன்மையாக வேலை செய்கிறாங்க சரியா? சும்மா உனக்கோசரம் செய்யலை, பிள்ளைக்கோசரம் செய்கிறாங்க. ஆமாம், நீங்கள் சொல்லிடுமா, அது ஒரு வார்த்தை சொல்லிவிடுங்க. அவங்களுக்கோசரம் செய்யலை, பிள்ளைக்கோசரம் செய்கிறேன்.
பாரு, உனக்கு பயந்துட்டோ நீ சொல்கிறதுக்கு பயந்துட்டோ இந்த சாப்பாடு போட்டாதான் துணி துவைச்சாதான் சாப்பிடணும், அதுக்கெல்லாம் நான் எதுக்குமே பயப்படல.
ஆ
என் தங்க துணி நானே துவைக்கிறதுக்கு எனக்கு என்ன?
ஆ சரி.
எனக்கு உரிமை இருக்கு, நான் துவைக்கிறேன்.
ஆ அப்படி நினச்சிட்டு நீங்கள் துவைக்கும் போது நானே சரின்றுவேன்.
சரியா? அப்படி நினச்சிட்டு தான் நான் துவைக்கிறேன்.
இப்போ நானே சரின்றுவேன்.
ஆ,
சரி, பிள்ளைக்கோசரம் தான் செய்கிறாங்க பரவாயில்ல அப்படி நானே செய்வேன். இப்போ அவங்க சொல்கிறாங்கன்னு நம்ம செஞ்சோம்னா அது நம்ம தன்மானத்துக்கு இழுக்கு.
நான் குழந்தைக்காக துவைக்கிறேன்ப்பா. எனக்கு அது ஒரு பெருமையாக தான் இருக்குது, சந்தோஷமாக தான் இருக்குது.
ஓகே.
நம்ம
ஆ ஆ
பாரு இவங்க பாரு இப்ப பேசுறாங்க.
பேத்தி துணி நம்ம துவைக்கிறதுக்கு என்ன?
நான் என்னமோ சொன்ன மாதிரி சொல்றீங்க.
சரிம்மா, நீங்கள் செய்யுங்க. நான் அவளை கொஞ்சம் மிரட்டிட்டு வரேன்.
உடுக்கண்ணே, நான் துவைக்கிறேன். உடுக்கண்ணே.
ஏய் வா, நீ வா. என்ன பிரச்சனை உனக்கும் அந்த அம்மாவுக்கும்? ஆ நல்லா தானே இருந்தாங்க, 2 நாள் நல்லா தானே இருந்தீங்க.
ஏன் அந்த அம்மா வந்ததுல இருந்தே எனக்கு பிரச்சனை தாங்க. அவங்க நோண்டிக்கிட்டே இருக்கிறாங்க சும்மா சும்மா, அது இதுவும் பண்ண சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க.
என்ன நோண்டுறாங்க?
ஏ நீ இருக்கும்போது ஒரு மாதிரி பண்றாங்கங்க, நீ இல்லாதப்போ ஒரு மாதிரி பண்றாங்க, உனக்கு புரியவே மாட்டேங்குதுங்க.
சரி, என்ன பண்ணுறாங்க? நல்லா தானே பேசுகிறாங்க, நல்லா தானே வராங்க போகிறாங்க.
ஏய் இப்ப பாரு, இப்போ ஒரு மாதிரி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க கோவம் என்னை படுத்துறாங்க, அதுக்கேற்ற மாதிரி தான் நான் ரியாக்ட் பண்ண முடியும். சும்மா அப்புறம் வந்துட்டு என்னை டென்ஷன் படுத்திட்டு இருக்காதீங்க. அப்புறம் இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நான் என் பிள்ளைய தூக்கிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போயிருவேங்க.
ஸோ அதாவது உன் பக்கம் நின்று பேசுகிறதா அவங்க பக்கம் நின்று பேசுகிறதா எனக்கு சுத்தமாக புரியல.
ஏய் நம்ம பாட்டுக்கு நிம்மதியா இருந்தாலும் எதுக்கு அந்த அம்மாவை கூப்பிட்டு வந்த? ஏதாவது ஒரு கஷ்டம்னா ஏதாவது காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணிட்டு நீங்க கம்முன்னு வர வேண்டியது தானே.
என்ன அனாதை நினச்சி அவங்கள ஆ காசு கொடுத்து அனுப்பிச்சி விட்ரு அப்படின்னா இப்போ மற்றவங்க கஷ்டத்தை புரிஞ்சிக்காத என்ன மனுஷன் நம்ம?
அப்புறம் என்னத்துக்கு நீ கூப்பிட்டு வந்த?
ஆ அது கூட நமக்கு வந்து
அப்ப சரி, அவங்க யாரோ ஒரு அம்மா அவங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறேன், நீ ஏன் என்னைய புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
இல்லை யாரோ ஒருத்தவங்களுக்கு இப்போ நம்ம இன்றைக்கி செய்கிற, நம்ம இன்றைக்கி ஒரு உதவி நம்ம செய்கிறோம், நாளைக்கு நம்ம பிள்ளைக்கு அது ரொம்ப பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது ஏன் வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறேன்? எங்கள் பாரு ஆமான்னு சொல்கிறேன், இவளே இவளே ஆ அப்படின்றா. புரியல உனக்கு? ரெயின்சிகா பாப்பாக்கோசரம் நம்ம ஒரு 4 பேருக்கு நல்லது செய்யணும் அப்படின்னா நாலு நாலு நல்லது நமக்கு வரலினாலும் போகுது, கெட்டது வராமல் இருக்க வரைக்கும் சந்தோஷம். நான் அப்படி தான் நினைக்கிறேன், நீங்கள் வந்து அப்படி நினைக்கல.
நீ தான் தேவையில்லாம கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டு வந்து டார்ச்சர் பண்ணிட்டு
அம்மா இங்கே வாங்கம்மா, இங்கே பாருங்க, எது ஏதோ சொல்கிறாங்கம்மா, உங்கள் மேலே தப்பு அப்படின்னு சொல்கிறாங்கம்மா.
என்னப்பா ஏடி நான் என்ன பண்ணேன்? என் மேல தப்புங்கிற? துணி துவைனா துணி துவைச்சிட்டு இருக்கிறேன்.
பாரு. அவங்க வந்தாங்க மிரட்டுறாங்க, நீ வந்தாங்க மிரட்டுறாங்க.
சரிம்மா, நீங்கள் நார்மலாக பேசி பாருங்கள், என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
ஏம்மா ஏ கண்ணு, இதுக்கு மேல இன்னும் என்னடா சாமி பண்றது?
என்னடி வாடி போடி என்ன அப்படிலாம் எதுவும் ஆ
நீ சொல்றதெல்லாம் அனுசரிச்சு பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
பாரு, மாத்தி மாத்தி பேசுறாங்க. இவங்க மாத்தி மாத்தி பேசுறாங்களா, நான் மாத்தி பேசுறேன்.
மாற்றிலாம் பேசலை.
என் பையனுக்காக நான் எது வேணா பண்ணுவேன்.
அவங்க கேஷுவலாக பேசுகிறாங்க உங்கள்கிட்ட, சரியா?
சொல்லு சாமி, உனக்கு என்ன வேலை செய்யணும் சொல்லு, எல்லாம் செஞ்சுட்டு தானே இருக்கிறேன்.
ஆ
சொல்லு பாப்பா, இதுக்கு மேலே என்ன செய்யணும்?
நீங்க எந்த வேலையும் எனக்கு செய்ய வேணாம், நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பார்த்துட்டு இருந்தா போதுமானது.
நீ எப்பயுமே என் பையன் கூட சந்தோஷமா இரு, எனக்கு அதே போதும். நீ என்ன வேலை சொன்னாலும் நான் செய்யறேன் சாமி.
இந்த மாதிரி ஒரு மாமியார் வந்து உனக்கு கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம்.
இதுக்கு போய் என்னத்துக்கு என் பையன்கிட்ட அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கிற?
காய்ஸ், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கும் என் ஒய்ஃபுக்கும் அப்பப்போ பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரே காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான், மற்றபடி பெருசாக ஒன்றும் கிடையாது. நான் இங்கே தான் இவங்களை கூப்பிட்டு வந்து இன்ட்ரோ கொடுத்தேன். இங்கேயே வந்து இந்த பிரச்சனைக்கான முடிவும் நான் சொல்கிறேன். இதுக்கு மேலே இந்த பிரச்சனையும் பண்ண மாட்டீங்கல்ல?
நாளை எந்த பிரச்சனைக்கும் போகலைங்க.
ஆனால் நீங்கள் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க முடிஞ்ச அளவுக்கு.
சரிப்பா, நான் உனக்காக என்ன வேணா பண்றப்பா, எனக்கு உன் சந்தோஷம்தான்.
ஆ ஆ ம் ம்
என் பையன் கூட சண்டை போடாம சந்தோஷமா இருமா, எனக்கு அதே போதும். நீ என்ன சொன்னாலும் நான் செய்யறேன், அவ்வளோதான்.
அதான்
என்ன இதில் போய் ஏன் கண்ணே இப்படி பண்ணிட்டு இருக்கிற?
நீங்கள் போங்கம்மா, ஒர்க்கு பாருங்கம்மா. பாரு, அம்மா வந்து கரெக்டாக அவங்க வேலையை செய்கிறாங்க, சரியா? பாருங்க, அம்மா வந்து நீட்டாக அவங்க பாட்டுக்கு வேலையை பார்க்குறாங்க, சந்தோஷமாக இருக்காங்க. உனக்கு ஓகே சந்தோஷமா?
நான் எனக்கு சந்தோஷம்லாம் இது, நான் என்ன கொடுமையாக படுத்துறேன்? இவங்க வேலை செய்யறத பார்த்து சந்தோஷமா எனக்கு படுறதுக்கு.
ஆ
யாரும் சண்டை இல்லாம இருந்தா எனக்கு ஓகே தான்.
சரி, ஓகே ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க, பார்த்து முடிச்சிருப்பீங்க. அம்மாவுக்கும் ஒய்ஃபுக்கும் வந்து பிரச்சனையை சால்வ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நல்லபடியாக இருப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகேம்மா?
சரிப்பா, okay.
ஓகே, வாக்கு கொடுத்துட்டீங்களா? Okay Okay, next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.